வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா poongar arisi idli. அந்த பூங்கார் அரிசியில் நம்ம எப்படி நல்லா சாஃப்டான இட்லி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கான ரொம்பவே ஒரு சத்து மிகுந்த ஒரு இட்லியாக இருக்கும் இது. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லிக்கு அரிசி ஊற போட்டுக்கலாம். அதுக்கு நான் மெஷரிங் கப்பால் 3 கப் அளவுக்கு பூங்கார் அரிசி எடுத்துக்கிறேன். இது பூங்கார் அரிசி நம்ம அரிசி கடைகளை கேட்டோம்னாலே நமக்கு அது கிடைக்கும். அது கூடவே நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற இட்லி அரிசி 1 கப் எடுத்திருக்கேன். 3 கப் பூங்கார் அரிசிக்கு நீங்கள் 1 கப் இட்லி அரிசி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த பூங்கார் அரிசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராக இருக்கிறதால அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒரு 4-5 தண்ணி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு 4-5 தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு இப்போ இந்த அரிசி ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாலிஷ் போடாத அரிசி மாதிரி ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் கட்டாயம் இந்த அரிசி ஊற வைக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் ஊற வைக்கிறேன். காலையிலக்கு இட்லி அரைச்சிட்டு நாளைக்கு நைட்டு டிஃபனுக்காக தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நைட்டு ஃபுல்லாக ஊறி வரட்டும். இப்போ நான் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பால் தான் நம்ம 4 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். 4 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நான் உளுந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டே ஊற வைக்கல. அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உளுந்து ஊற விட்டுக்க போகிறேன். இப்போ நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நம்ம எப்படி மாவு அரைக்கலான்றதை பார்க்கலாம். நான் உளுந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற விட்டுக்கிறேன். இப்போ அடுத்த நாள் காலையில் மணி ஒரு 10 மணிக்கிட்ட ஆகுது. நம்ம நைட்டு ஊற வச்சுருந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ நான் காலையில் ஒரு 8 மணிக்கிட்ட தான் நான் உளுந்து ஊற போட்டிருந்தேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற போட்டிருந்தேன். உளுந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. நம்ம நைட்டே உளுந்து ஊற போட்டோம்னா மாவு சீக்கிரமே ரொம்ப புளிச்சு வந்துடும். ஒரு சில சமயத்தில் பார்த்தா ரொம்ப நேரம் உளுந்து ஊறிச்சுன்னா நமக்கு மாவு அந்த அளவுக்கு பொங்கி வராது. அதனால் ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ கிரைண்டரில் ஃபஸ்ட்டு நான் உளுந்தை சேர்த்துட்டு தான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையே ஊற்றி மாவு அரைங்க. உங்களுக்கு உளுந்து மாவு நல்லா பொங்கி பந்து மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆகுது, மாவு நல்லா பொங்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு வரும்போது அந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மையாத உளுந்து மேலே ஏறி வந்திருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி ஓரங்களை மட்டும் தண்ணி தள்ளி விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நமக்கு உளுந்து மஞ்சி வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் பிடிக்கும். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம மாவு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த உளுந்து மாவு நல்லா மஞ்சி வரட்டும்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுது. மாவு பாருங்கள் இன்னுமே நல்லா பொங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மாவு நல்லா மஞ்சி வந்ததுன்னா போதும். இப்போ இது இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மஞ்சி வரட்டும். மறுபடியும் அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம மாவு அரைச்சிக்கலாம். உளுந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா மஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே உளுந்து மஞ்சிருச்சு. கிரைண்டர் ஃபுல்லாக பாருங்கள் நல்லா பொங்கி உளுந்து நல்லா வெள்ளையாக பந்து மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த உளுந்து மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் போட்டிருந்தோம். ஆனால் கிரைண்டர் ஃபுல்லாகவே உளுந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ உளுந்தை ஃபுல்லாக அள்ளி எடுத்துகிட்டு நம்ம கிரைண்டரை கழுவணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த அரிசியை நம்ம இதுலேயே சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரிசி மஞ்சி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் தான் ஆகும். ஒவ்வொரு கிரைண்டரை பொறுத்து எனக்கு ஒரு 10 நிமிஷத்துல நல்லாவே மஞ்சிடும். இடையில அப்பப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை லேசான கொரகொரப்பில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா மஞ்சி வந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் 2 விரல் எப்படி தடவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் லேசாக அந்த ரவை பதத்துக்கு தென்படுற மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்டான பதம். அந்த மாதிரி நம்ம லேசான கொரகொரப்பு இருக்கும்போது அரைச்சோம்னா தான் இட்லி நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிட்டிங்கன்னா ஒரு சில சமயத்தில் நம்ம உளுந்து கூடுதலாக சேர்த்தாலுமே கல் மாதிரி இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மாவையும் அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஒரே பாத்திரத்தில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் சரியாக கலந்து விடலைன்னா அரிசி மாவு நிறைய இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இட்லி கல் மாதிரி இருக்கும். உளுந்து மாவு திட்டு திட்டாக ஒரு இடத்துல கலக்காமல் இருந்ததுன்னா அந்த இடம் பார்த்திங்கன்னா சப்பையாக இருக்கும். அதனால் ரெண்டு மாவுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ரெண்டு மாவுமே ஒன்றாவே சேர்த்து நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா மாவு கரைச்சாச்சு. இப்போ இது பெரிய பாத்திரத்தில் ஒரே பாத்திரமாக வச்சோம்னாக்கா நமக்கு ஒரு டைம் தான் இட்லி ஊற்ற முடியும். அதனால் நான் ரெண்டு பாத்திரத்துலேயே நான் மாற்றி வச்சுக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாத்திரம் எடுக்கும்போது நம்ம இட்லி ஊற்றும் போது சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாற்றும் போது கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. நமக்கு மாவு பொங்கி வர்றதுக்கான இடம் விடணும். முக்கால் அளவு மாவு ஊற்றி விட்டிங்கன்னா பொங்கி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாவை மூடி போட்டு வச்சுட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா காலையில் அரைச்சிருக்கிறேன். ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டோம்னா நைட்டு நம்ம மாவு இட்லி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இதையே நீங்கள் பகல் அரைக்கிறீங்கன்னா 8 மணி நேரம் வச்சுக்கோங்க. நைட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தால் ஓவர் நைட்டு ஃபுல்லாக விட்டிங்கன்னா பொங்கி வர சரியாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மணி 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. காலையில் நம்ம ஒரு 10 மணிக்கிட்ட வச்சுருந்தது நல்லாவே மாவு பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இது குளிர் டைமுன்னா கூட நல்லாவே பொங்கி வந்திருக்குது.
அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மாவுமே நல்லா பொங்கிடுச்சு பாருங்கள். இதனால தான் நான் சொன்னேன், மாவு நீங்கள் ஊற்றும் போது முக்கால் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா பொங்கி வரும்போது கீழே எல்லாம் சிந்தாமல் கரெக்டாக பொங்கி வரும். இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுற போகிறேன். இது நம்ம அடுத்த டைம் கலக்காதிக்க, கலக்காமல் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு 4 நாள் கழித்து இட்லி ஊற்றினா கூட நல்லா நமக்கு சாஃப்டாக அப்போ அரைச்ச மாவு மாதிரியே நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற மாவு தான் நான் இட்லி ஊற்றிக்க போகிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு வந்துடும். பொங்கி வரும்போது அடியில் அரிசி மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக ரொம்ப அடித்து போட்டு கலக்காமல் லேசாக கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா இட்லியுமே நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு கிடைக்கும். இப்போ நம்ம இது லேசாக அந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. அந்த உளுந்து மாவு அரிசி மாவு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு நான் ஒரு இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் இதுக்கே துணி போட்டு இட்லி ஊற்றுற தட்டில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு இட்லிகளாக ஊற்றிக்கலாம். இப்போ நான் இட்லி ஊற்றிட்டேன். இட்லி ஊற்றுற போதே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தை தண்ணியும் வச்சுட்டேன். அடுப்பில் தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது நம்ம இட்லி வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு நமக்கு இட்லி நல்லா வெந்துடும். இப்போ நான் 2 பிளேட்லேயுமே இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ ரெண்டையுமே உள்ளே வச்சுட்டு இட்லி நம்ம வேக விட்டுடலாம். இட்லி வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். இப்போ இந்த இட்லி வெந்து வர்றதுக்குள்ளே நான் இதே மாவில் உங்களுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு நமக்கு ஊற்ற முடியும். நான் ஒரு பக்கம் தோசைக்கல்லையுமே போட்டு வச்சுருந்தேன். தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த தோசையை நீங்கள் பன் தோசை மாதிரி மொத்தமாகவும் ஊற்றி சாப்பிடலாம். இந்த மாதிரி மெல்லுசாக மொறு மொறுன்னு ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றியும் சாப்பிடலாம். நீங்கள் எண்ணெய் வேணுனாலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் வேணுனாலும் நெய் சேர்த்துட்டு மேலே அப்படியே லைட்டாக தோசை கரண்டி வச்சு தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ தோசை நல்லா மொறு மொறுன்னு செவந்து வெந்துடுச்சு. திருப்பி எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம மெல்லுசாக ஊற்றிருக்கிறதால பாருங்கள் தோசை எப்படி செவந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம தோசை ஊற்றுற கேப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா இட்லியுமே நல்லா வெந்துடுச்சு. நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். கையை லேசாக நனைச்சிட்டு தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா இட்லி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது உடனே எடுத்தோம்னா இட்லி அங்கங்கே ஒட்டி ஒட்டி பிடிச்சி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு 30 செகண்டுக்கு ஃபுல்லாக ஆற விட வேண்டாம். ஒரு 30 செகண்ட் வச்சிங்கன்னா இட்லி நல்லா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா நமக்கு அழகாக எடுக்கிறதுக்கு வரும். ஒரு 30 செகண்ட் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் இட்லியை எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இந்த இட்லி தட்டில் பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு இட்லி ஒட்டவே இல்லை, நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான பூங்கார் அரிசியில் இட்லி, அது கூடவே மொறு மொறு தோசை ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்துச்சுன்னா செய்து கொடுங்க. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.